நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக தினம் ஒரு முத்திரைகளை அளித்து சிறப்பித்துக் கொடுத்து கொண்டிருக்கும் ஜெய்கணேஷ் ஐயா அவர்கள் இன்றும் நமக்கு சிறப்பான ஒரு முத்திரையை அளித்து சிறப்பிக்க ஜெய்கணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
நன்றி ஐயா. வணக்கம். குருவே நம, தந்தையே நம. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மகா சாக்கரல் முத்திரை அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். அந்த மகா சாக்கரல் முத்திரையை நம்ம எப்படி செய்ய போகிறோம்னா, உங்களுடைய கைகளில் கட்டை விரல் மற்றும் மோதிர விரல் இந்த ரெண்டு விரலையும் இப்படி டச் பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி இடது கையிலையும் அதே மாதிரி டச் பண்ணிக்கிறீங்க. ரெண்டு இணைச்சிட்டு இந்த முத்திரையை கொண்டு வந்து இப்படி தொடுறீங்க. இப்படி ரெண்டு பக்கம் தொட்டுக்கிறீங்க. தொட்டுட்டு மோதிர விரல் ரெண்டு வழியும் ரெண்டையும் டச் பண்ணிக்கிறீங்க. இப்படி மோதிரம் டச் பண்ணி இப்படி வைக்கிறது பேர் தான் இந்த ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் நீட்டிக்கிறீங்க. இப்படி நீட்டி இப்படி வச்சு உட்காந்துக்கணும். சரிங்களா? எப்படி பண்ணுறோம்னா, இந்த இரண்டு விரல்களையும் தொட்டுக்கொண்டு அதே மாதிரி இடது கையிலையும் அதே மாதிரி தொட்டுட்டு அந்த ரெண்டையும் கொண்டு போய் டச் பண்ணணும். இப்படி டச் பண்ணி மோதிர விரல் ரெண்டையும் தொட்டு ஆள்காட்டி விரலும் நடுவிரலும் நீட்டி இருக்கணும். இப்படி நீட்டி இப்படி வச்சு போகிறது தான் மகா சாக்கரல் முத்திரை. மகா சாக்கரல் முத்திரைன்னு பேர். இதை பிடிச்சி நீங்கள் கண்களை மூடி அப்படியே அமைதியாக அமர்ந்து உட்காந்துக்கிறீங்க. இந்த மாதிரி உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு மண்பூத தத்துவம், நீர்பூத தத்துவம், அக்னிபூத தத்துவம் இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள நின்று அமைதியாக சமநிலைப்பட்டிருக்கும். அதன் பிறகு ஆகாய பூதமும் காற்று பூதம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ரிசீவ் ஆகிட்டு இருக்கும். இது செய்யறதுனால வெற்றிட பகுதிகளில் வந்து இருக்கக்கூடிய சக்திகள் வந்து பலப்படும். எங்கெல்லாம் வெற்றிடம் இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் அந்த வெற்றிட சக்திகளில் பலப்படும் போது முக்கியமாக நம்ம வயிறு சம்பந்தமான இடத்துல அதிகமான வெற்றிடம் இருக்கும். பெருகுடல், சிறுகுடல், அப்புறம் இரைப்பை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் வெற்றிடமாக இருக்கும். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான சக்திகளையும் பலப்படுத்தக்கூடிய தன்மை வாய்ந்ததாக இந்த மகா சாக்கரல் முத்திரைங்கிறது. அப்போ இதை பிடிக்க பிடிக்க என்ன ஆகும், உங்களுக்கு வயிற்று பகுதியில் ஏற்படக்கூடிய உபாதைகள், அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் இதெல்லாமே அதிகமாகும். அப்போது உங்களுக்கு ஹெர்னியா வந்திருக்குது, அம்பிலிக்கல் ஹெர்னியா வந்திருக்குது, எல்லாம் வரப்போகுது, அந்த மாதிரிலாம் யாருக்காவது பயமெல்லாம் இருந்ததுன்னா கூட இதை டெய்லி வந்து 10 நிமிடம் இதை செய்யலாம். அப்படி செய்கிறவங்களுக்கு அந்த இடம் வந்து வயிறு பலமாகி அந்த தன்மையெல்லாம் அவருக்கு வராமல் பாதுகாக்கக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கும். ஸோ அப்பேற்பட்ட முத்திரை தான் இந்த மகா சாக்கரல் முத்திரை அப்படிங்கிறது. ஸோ தொடர்ந்து நீங்கள் முத்திரையை வந்து செய்யும்போது பிரச்சனை உள்ளவர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு 90 நாளாவது செய்து வரும்போது வெற்றி கிடைக்கும். 21 நாள் அப்படிங்கிறது மிக சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். 7 நாளைக்கு ஒரு தடவை நம்ம உடம்புல வந்து மாற்றங்கள் வந்து நடக்கும். 7 சக்கரங்களை கொண்டது, 7 ஆதாரங்களை கொண்டது அப்படின்னு சொல்லி இயங்கும் போது அந்த 7ங்கிறதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்ம வாழ்நாட்களில் கூட வந்து பார்த்திங்கன்னா 7ங்கிறது முக்கியமானது. அது நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எல்லாருமே ஓய்வெடுக்கும் நாளாக வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி இனிமேல் மாற்றாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை செயல்படுத்தக்கூடிய நாளாக பயன்படுத்திக்கங்க. ஏன்னா அன்றைய நாளை வந்து சூரியனுக்குரிய நாளாக சொன்னாங்க. இந்த பூமி முழுக்க சூரியன் தான் என்ன பண்ணுது, எல்லா சக்தியும் கொடுத்துட்டு இருக்குது. அதனால நாம் அன்றைக்கு வந்து இயங்கும் போது நமக்கு மிக நன்மையை கொடுக்கும். நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம தமிழகத்தில் மட்டும் வெள்ளிக்கிழமை தான் வந்து விடுமுறை வந்துடுவாங்க, ஓய்வு எடுக்கிற நாளாக வச்சுக்குவாங்க.
மற்றபடி ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப இயங்குற நாளாக வந்து முன்ன வச்சுருந்தாங்க. இந்த ஆங்கிலேயர் ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டது. எதனாலன்னா நம்மளுடைய திறமையை வந்து மட்டப்படுத்தக்கூடிய வேலையை எதெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமையும் விடுமுறையாக விதிச்சு நம்ம சக்தி நிலைப்பாடை இயக்குவதற்கு இல்லாமல் தடுத்து வச்ச காலம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இயங்குவதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஸோ இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு உங்களுடைய மூச்சை கவனிச்சுட்டே வாங்க. உங்கள் சுவாசம் வந்து தினந்தோறும் அந்த சரக்கலை நம்ம சொல்லி கொடுத்தோம் இல்லையா, அந்த தினந்தோறும் ஓடக்கூடிய சுவாசம் சரியான பாதையில் ஓடிச்சு அப்படின்னா அந்த நாள் முழுக்க உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால் எப்போதுமே மூச்சை கவனிக்கக்கூடிய வேலையை பண்ணுங்க. இந்த மூச்சை கவனிச்சு அமைதியாக உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல ஏதாவது மாற்றங்கள் வந்து தெரியும். அந்த மாற்றங்களை நீங்கள் உணர்ந்து பார்க்கும்போது அங்கே வேலை செஞ்சுன்னு அர்த்தம். சரிங்களா? இது கஷ்டமாக இருந்தால் அப்படி கை கீழே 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 வச்சுக்கோங்க. இப்போ சில பேர்லாம் படுத்த படுக்கையில் பெற்றுட்டு தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைகளை தூக்க முடியாத வயதானவர்களாக இருப்பாங்க. சிலருக்கு அதாவது ஒரு வித்தியாசமாக வந்து கைகளே இல்லாமல் கூட அவங்களுக்கு வந்து போயிருக்கலாம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கவங்களாம் நீங்கள் இது மாதிரி பார்க்கும்போது நமக்கெல்லாம் இல்லை செய்ய முடியல நினைக்க வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு மனசுக்குள்ளே நினச்சி பாருங்க. மனதுக்குள்ளே நினச்சி பார்க்கும்போது கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், அந்த மனோ சக்தியின் மூலமாக உங்களுக்கு இந்த விரலை பிடிக்கும் போது என்ன நிலை ஏற்படுகிறதோ அதே நிலைப்பாடை வந்து இறைவன் வந்து மனோசக்தி மூலம் உங்களுக்கு கொடுப்பார். அதனால் மனசுக்குள்ள நினச்சி பார்த்து இந்த பயிற்சியை செய்வதாகவே அப்படி நினச்சி பார்த்துங்க. சரிங்களா? ஓகே, இந்த முத்திரையை மறுபடியும் சொல்கிறேன். இப்படி வச்சு நம்ம ஒட்டிக்கிறோம், இதை தொட்டுக்கிறோம். தொட்டுட்டு இப்படி வச்சு அப்படியே இப்படி இப்படி உட்காந்துக்கலாம், இல்லை நீங்கள் இப்படி வச்சு உட்காந்துக்கலாம். கைகள் வலிச்சதுன்னா மடிமேல் வச்சுக்கோங்க. சரிங்களா? இது மகா சாக்கர முத்திரையின் பேர். இதை செய்து அனைவரும் நலமாக வளமாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. நன்றிங்கய்யா.
நன்றி நன்றிங்க. இன்றைய வேளையில் அற்புதமாக நமக்கு ஒரு முத்திரைகள் அளித்து சிறப்பித்து சிறப்பான ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த ஜெயகணேஷ் அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றிங்கய்யா.
நன்றிங்க.